Purananuru padal. பிறர்க்கென முயலுநர். பாடியவர்: கடலுள் மாய்ந்த இளம்பெரு வழுதி. திணை: பொதுவியல் துறை: பொருண்மொழிக் காஞ்சி. உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் ஏய்வ தாயினும் இனிது எனத் தமியர் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சவும் இலர். பிறர் அஞ்சுவது அஞ்சிப் புகழ் எனின் உயிருங் கொடுக்குவர் பழியெனின் உலவுடன் பெறினும் கொள்ளலர் அயர்விலர். அன்னமாட்சி அனைய ராகித் தமக்கென முயலா நோன்தாள் பிறர்க்கென முயலுநர் உண்மை யானே. உலகம் வாழ்கிறது எதனால் என்று தெரிந்து கொள்வோம். தனக்கென முயலாமல் பிறருக்கு உதவுதற்காக முயலும் மிகப்பெருந் தாளாண்மை உடையவர் உலகில் வாழ்வதால்தான். அவர்கள் இந்திர உலகத்து அமிழ்தமே கிடைத்தாலும் ஆ ஆ இனிது என்று எண்ணி தான் மட்டும் உண்ண மாட்டார்கள். உலகில் எது நடந்தாலும் வெறுத்துச் சினம் கொள்ள மாட்டார்கள். பிறர் அஞ்சி ஒதுங்கும் நற்பணிகளை செய்யும்போது தயங்க மாட்டார்கள். புகழ் வரும் என்றால் அதனை பெறத் தன் உயிரையும் கொடுப்பர். பழி வரும் என்றால் உலகையே சேர்த்து கொடுத்தாலும் வாங்கிக் கொள்ள மாட்டார்கள். அயராமல் உழைத்துக் கொண்டே இருப்பர். இத்தகையர் வாழ்வதால் தான் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சுயநலமின்றி பிறருக்கு உதவும் தாளாண்மை உள்ளவர்களால் உலகம் வாழ்கிறது. அவர்கள் இந்திரலோக அமிர்தம் கிடைத்தாலும் பகிர்ந்து உண்பர். எதிலும் வெறுப்பு கொள்ளாது பிறர் அஞ்சும் பணிகளை தயங்காமல் செய்வர். புகழுக்காக உயிரையும் கொடுப்பர். பழி வந்தால் உலகையே கொடுத்தாலும் ஏற்க மாட்டார்கள். அயராது உழைக்கும் இத்தகையோராலேயே உலகம் இயங்குகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.